ஐயோ, இழுத்து விட்டுட்டீங்களே. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நம்ம தூத்துக்குடியிலேருந்து கிளம்பி ராமேஸ்வரத்தை நோக்கி ஒரு பயணத்தை போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் கீழமுந்தல் இருக்குல்ல, அங்கே வந்து நல்லத்தண்ணி தீவுண்டா எல்லாத்துக்கும் தெரியும். கீழமுந்தல் பக்கத்தில் தான் நல்லத்தண்ணி தீவு இருக்குங்க. அங்கே வந்து கீழமுந்தலில் எங்கள் சொந்தக்காரங்க தங்கச்சிக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு நான் ராமேஸ்வரம் போகிறேன். எதுக்குன்னா நாளைக்கு 28ஆம் தேதி ஆட்டோக்காரன் இருக்காங்கல்ல, அங்கே உங்களில் தீபக் இருக்கார்ல, அவருக்கு வந்து கல்யாணம். நல்லா பாசமானவங்க, நல்லா திறமையானவங்க, நல்லா பாசமானவங்க, நல்லா சூப்பராக பேசுவாங்க. எங்கள்கிட்ட நல்லா பழகக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அந்த அளவு பழகக்கூடியவங்க. அவங்களுக்கு இன்னைக்கு கல்யாணம், நாளைக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு தான் நான் வந்து போயிட்டு இருக்கேங்க. போகிற வழியிலேயே நான் அப்படியே ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இப்போ வந்து நான் வாலி நோக்கத்தை கடந்து போயிட்டு இருக்கேன். எனக்கு சாயல்குடி எடுத்து கீழமுந்தல் வந்துட்டு ஃபங்க்ஷன் அங்கே நல்லா மட்டன் எல்லாம் சாப்பிட்டுட்டு செமையாக இருந்துச்சு. இந்த சைடு கல்யாணம்லாம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, மட்டன் வந்து ஒரு கோப்பையில் தான் வைப்பாங்க. கோப்பைங்கிற மாதிரி ஒரு கப்பில் தான் வைப்பாங்க. ஏன்டா ஒருத்தவங்களுக்கு பீஸ் பெரிய பீஸாக போயிடும், ஒருத்தவங்களுக்கு சின்ன பீஸாக வந்துடும். அதனால அடிப்படி சண்டையாக வந்து பெரிய கலவரமாகவே ஆகிரும். அதனால நீங்கள் இந்த ராம்நாடு சைடு வந்தாலே சரி, கடற்கரை சைடுலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிண்ணத்தில் தான் வச்சு தான் அந்த கறி பீஸை போட்டு ஒரு உருளைக்கிழங்கு வச்சு எல்லாத்துக்குமே பரிமாறுவாங்க. அது போக இந்த ராம்நாடு சைடு வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரசம் வந்து தேங்காய் பால் ரசம் வந்து கல்யாண வீட்டுக்கு ஊற்றுவாங்க. எங்கள் தூத்துக்குடி சைடு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா மிளகு ரசம் இருக்குல்ல, அதுதான் ஊற்றுவாங்க. ஆனால் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் இதுதான் முழுக்க முழுக்க தேங்காய் பால் ரசம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். எங்கள் அம்மா இப்போ வச்சு தருவாங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் வைக்கும்போது எங்கள் அம்மா தக்காளி ரசம் வைக்கும், அந்த மிளகு ரசம், அதுக்கப்புறம் அந்த முக்கியமாக எப்பயுமே வைக்கிறது தேங்காய் பால் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறியும் சோறையும் தின்னுட்டு அந்த தேங்காய் பால் ரசத்தை சாப்பிடும்போது, சோற்றுல பிணைஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா செமிச்சிருங்க, நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ நாங்கள் கடந்து போகிற ரூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அவ்வளோ ஒரு த்ரில்லிங்கான ஒரு ரூட்டாகவே இருக்கும், அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இந்த சைடு எல்லாமே லைட்டு எதுவுமே இருக்காது. நைட் நேரம் ட்ராவல்லாம் ஒரு தடவை வந்தேன், நம்மளுக்கே ஒரு திக்கு திக்கு பயத்தை கொடுத்துரும். என்னடா எங்கிட்டு தூரத்தில் பார்த்தாச்சும் ஒரு லைட்டு வெளிச்சம் தெரியும்ல, அந்த லைட் வெளிச்சம் கூட இந்த வாலினோக்கம் டு கீழமுந்தல் வரைக்கும் எந்த ஒரு வெளிச்சமே தெரியாது. கொஞ்சம் ஊரை நெருக்குனதுக்கு அப்புறம் தான். ஆனால் நம்ம ஊரை நெருக்கிறதுக்கே நம்ம காரில் வந்து ஒரு 80-90 ஸ்பீடில் போனாலே ஒரு கால் மணி நேரம் கிட்ட ஆயிடுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ நேரம் வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாமல் ஒரு திக்கான ஒரு பயத்தில் போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து வாலிநோக்கத்தை எடுத்தாச்சு. நம்ம வாலிநோக்கம் ரவுண்டான ஒரு ரவுண்டானத்தை நான் காமிக்கேன். ரவுண்டானத்துலேருந்து ரைட் எடுத்தால் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் வந்து எங்கள் அம்மா பிறந்த ஊர். அங்கே தான் நாங்கள் சின்ன பிள்ளைகள்லாம் விளாடுவோம். எங்கள் அம்மா பிறந்த வீடையும் காமிக்கேன், எங்கள் அம்மாச்சி வீடையும் காமிக்க, போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கிட்டு போனால் ஏர்வடி, ரைட் சைடு போனால் ஏர்வடி ராம்நாடு, அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா சாயல்குடி திருச்செந்தூர். நம்ம தூத்துக்குடி போகிற ரோடு லெஃப்ட்டு, ரைட்டில் எடுத்தால் நம்ம இப்போ ராமேஸ்வரத்தை போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாலி நோக்கம் விளக்குன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸான இடம். மொதல் வந்து இந்த இடத்துல எந்த ஒரு கடையும் எதுவுமே கிடையாது. நாங்களாம் சும்மா போயிட்டு போயிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேஃப்டியாக, எப்படி சொல்ல, நல்ல வியாபாரம் நிறைஞ்ச ஒரு ஜங்ஷன் மாதிரி இந்த இடம் வந்து உருவாகிட்டு இருக்குங்க. நல்ல ஃபேமஸான ஒரு இடம் தான் வாலிநோக்கம் விளக்கு. நீங்கள் தூத்துக்குடியில இருந்து காலையில் ராம்நாடு ட்ராவல் பண்ணும்போது காலையிலலாம் ட்ராவல் பண்ணீங்கன்னா ரொம்ப பார்த்து கவனமாக ட்ராவல் பண்ணணும் எப்பயுமே சொல்லுவேன். ஏன்டா இந்த இடத்துல எப்போ மாடு கூட குறுக்க வராதுங்க, மாடு கூட கம்மி தான். ஆடு குட்டிலாம் இருக்குல்ல, சும்மா நீங்கள் எங்கடா போனாலும் கிளுப்புழு கிளுப்புழுன்னு வரும். நீங்கள் நம்ம நினச்ச ஒரு ஸ்பீடில் போயிட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் நினைப்போம், நம்ம நினைப்போம். ஆனால் கண்டிப்பாக போயிட்டு அப்படிலாம் வரவே முடியாது. எந்த இடத்துலனாலும் இப்போ நல்லா போயிட்டு இருப்பேன், நான் 70 போயிட்டு இருக்கேன்னா கொஞ்ச நேரத்துலேயே காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு கிராஸ் ஆகிரும். அதுக்காண்டி நம்ம கண்டிப்பாக ஸ்லோ பண்ணி தான் போகணும். அடிச்சு போட்டுலாம் போகவே முடியாது, நொறுக்கி விட்ருவாங்க இந்த சைட்லாம். அதனால் பார்த்தே நீங்களாம் ட்ராவல் பண்ணுங்கள் யார் ட்ராவல் பண்ணாலும். இப்போ ஆடு எதுவுமே வரல, நான் வந்துச்சுன்னா நான் காமிக்க பாருங்கள். தலைவன் என்ன சேட்டை பண்ணுவான்னு சொல்லிட்டு அப்படி மெதுவாக ஸ்லோ மோஷன்லாம் நடந்து போவோம் ஆடு. எப்படி அசால்ட்டாக போகிறான் மத்தியில்
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
தலைவன். ஏர்வாடி தர்கா வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு தர்கா. இங்கே சொந்தக்காரங்க எங்கள் சித்தி வீடெலாம் இங்கே தான் இருக்குது. தர்கா பக்கத்துலேயே தான், தர்கா ஒட்டியே தான் எங்கள் சித்தப்பா கடையும் இருக்குது. சில பேர்த்துக்கு தெரியும், இங்கே வந்திருக்கிறவங்கலாம் கேட்டிருக்காங்க ஏர்வாடி தர்காவில். ஏர்வாடி தர்கா வந்தாச்சு பக்கத்தில். ஆனால் அது ஊருக்குள்ளே போகணுமே. இப்போ ரைட் சைடு எடுத்தோம்னா ஏர்வாடி தர்கா ரொம்ப ஃபேமஸானது. இங்கே உள்ள சந்தனக்கூடு வந்து பயங்கர ஃபேமஸாக இருக்கும், செம்ம கூட்டமாக இருக்குங்க இங்கே உள்ள சந்தனக்கூடுக்கு. நான் சின்ன பிள்ளையிலேருந்து வந்துட்டு இருக்கோம். இந்த வருஷம் போனோம், இதுக்கு முந்தின வருஷம் இதெல்லாம் வரல. இங்கே அல்வாவும் செஞ்சு தருவாங்க. ரொதல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தொதல், ரொதல்னு தான் நாங்கள் சொல்லுவோம். தொதல் வந்து இது இந்த ஊருக்கு அடுத்து கீழக்கரை இருக்குது. அந்த கீழக்கரையில் வந்து செம ஃபேமஸ்ஸு. முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் நான் தொதல் செய்கிற வீடியோ ரெடி பண்ண முடிஞ்சால் கேட்டு பார்க்கேன். அண்ணன் ஓகே சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நான் போட்டு விட்றேன். ஏன்னா அங்கே பாரம்பரியமாக ஒருத்தவங்க செய்வாங்க. அவங்க கடையில் உள்ள தொதல் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த சைடு கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா தெரியும், அல்வா மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து தனி டேஸ்ட், இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் அது சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா தொதல் வந்து நல்லா கட்டியாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏர்வாடி தாண்டியாச்சா? இப்போ பாருங்க, இதெல்லாம் பார்த்து மெதுவாக தான் போகணும்.
எப்படி மாடு குறுக்க வருதுன்னு பார்த்தீங்களா? எங்கிட்ட எங்கிட்டு பார்த்தாலும் மாடாக தான் இருக்குது. பயமாகவே இருக்கும் கொஞ்சம். நம்ம தான் பார்த்து போகணும். இருந்தாலும் நமக்கு மனசுக்குள்ளே பயமாக இருக்கும்ல, திடீர்னு மாறிட்டு குறுக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன நடக்கும் நினச்சே பார்க்க முடியாது. நீ கல்யாண வீடு போல என்ன, இன்னைக்கு நல்ல முகூர்த்த நாள், கல்யாண வீடாக இருக்கு. Speed break.
இந்த வழியா எவனாவது போவானா?
ஒரு பயத்திலேயே இந்த ரோட்டில் மட்டும் ஈஸியாக ரோட்டில் பயந்தே தான் வண்டி ஓட்டணும். தைரியமெல்லாம் வண்டி ஓட்டிட்டா முடிஞ்சோம். ஏன்னா நீங்கள் யாராக இருந்தாலும் இப்போ நம்ம எதிர்பாராம ஒரு ஆடை அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தூர் இந்த ஊருக்காரங்கள ஊராக தான் இருக்கும். அவங்க டக்குன்னு அங்கே ஃபோன் அடிச்சு சொல்லி நம்ம வண்டியெல்லாம் மறிச்சிருவாங்க. அதனால யாராக இருந்தாலும் பார்த்து சேஃப்டியாக பார்த்து பவுரிச்சு வண்டி ஓட்டிட்டு போங்க. இந்த ரோட்டில் ஈஸியாக இருக்கும். தூத்துக்குடி டு ராம்நாடு ரொம்ப ரொம்ப அது என்னது பாதுகாக்க, அது எப்படி சொல்லுவாங்களே, ஐயோ வர மாட்டேக்கே, சரி விடுங்க. ரொம்ப பார்த்து கவனமாக செல்லக்கூடிய ஒரு பாதை, அவ்வளோதான் நம்மளால முடிஞ்சது. கீழக்கரை ஊருக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து தொதல் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நீங்கள் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக செல்வக்கனின்னு சொல்லிட்டு கடை இருக்குது, தொதல் கடை. அவங்கள்ட்ட வாங்கிட்டு ஊருக்கு கொண்டு போங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். ரொம்ப பாரம்பரியமான ஒரு கடை இதுதான் கீழக்கரை ஊர். இங்கே கீழக்கரை பீச்சும் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். கடற்கரை ஓரத்துலேயே இந்த ரோடெல்லாம் போட்டு அங்கேயே வந்து அந்த பீச் ரெசார்ட் மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, பீச் ரெசார்ட்டில் சாப்பிடக்கூடிய கடைகள்லாம் அங்கேயே இருக்கும். நம்ம மாடியில் உட்காந்துக்கிட்டு கடல் வியூவை பார்த்துட்டு அழகாக சாப்பிட்லாம். அங்கே கடை இருக்குது. ஒரு டைம் பார்த்துருக்கேன், கடை பேர் என்ன இதெல்லாம் தெரியாது எனக்கு. ரைட் சைடு எடுத்தால் கீழக்கரை ஊர், லெஃப்ட் சைடு எடுத்தோம்னா நம்ம ராம்நாடு ராமேஸ்வரத்துக்கு போகிற ரூட்டு இதுதான். இதில் ஒரு தூண் இருக்கும் பாருங்களேன், நுழைவாயில். இந்த தோரண வாயில் வந்து ரொம்ப ஃபேமஸானது. நான் பேரை காமிக்க, நீங்கள் பாருங்கள். ஏதாச்சும் ஒரு புக்கில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கண்ணே.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
வள்ளல் சீதக்காதி தோரண வாயில் இது. நம்ம ஸ்கூல் புக்கு, தமிழ் புக்கிலலாம் படிச்சிருப்போம். நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா, நான் படிச்சிருக்கேன் சின்ன வயசுல, நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
அதான் நெக்ஸ்ட்ன்றலப்பா.
மாடு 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 மாடு. ஐயோ, நம்ம ஸ்லோ பண்ண, நம்ம ஸ்லோ இன்னும் அந்த காருக்கு நான் வழி விட்ட மாதிரிலாம் ஒரு ஸ்பீடாக போகிறாரு. கொஞ்சம் அடுத்து தூக்குனாங்கன்னா உள்ள எத்தனை பேர் எவ்வளோ பேர் இருப்பாங்க, என்ன நிலமை அப்படிங்கிறது யோசிக்கல அந்த காருக்காரர். என்னத்த சொல்ல, எப்படி போச்சுன்னு பார்த்தீங்களா மாடு. எதிர்பார்க்கவே முடியாதுங்க, பயமாகவே இருக்கு எனக்குலாம் மாடெல்லாம் பார்த்தா. நம்ம ராமேஸ்வரத்துக்கு திரும்ப போகிறோங்க. இதுதான் ராம்நாடோட முக்கியமான ஈசிஆர் ரோடு. இங்கிட்டு போனால் ராம்நாடு சிட்டிக்குள்ளே போகணும், இங்கிட்டு போனால் ராமேஸ்வரம். ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்ம வந்து நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, இந்த ரூட்டெல்லாம் பிடிக்கக்கூடிய ரூட்டு ஸ்ட்ரெயிட்டாக. இது வந்து நாலுமுக்கு ரோடு. இந்த இடத்துல கடைகள் அதிகமாகவே இருக்கும், பெரிய பெரிய கடை, ஹோட்டல்லாம் அதிகமாகவே இருக்கும். இந்த இதுலேயே போட்டிருப்பாங்க பாருங்களேன். ஆமாம், Ramanathapuram left side, Rameswaram right side, Nagapattinam ஸ்ட்ரெயிட்டாக. அப்படியே பின்னாடி பக்கம் வந்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி, அவ்வளோதான். இதுதான் அந்த சிக்னல் விளக்கு. இந்த சீசன் இல்லை நினைக்கிறேன். சீசன் ராமேஸ்வரம் சீசன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் ஃபுல்லாக பஸ்ஸு காருமாக தான் நிற்குங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்கும் இந்த இடம். சுற்றி வர பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இந்த இடத்துல சிக்னல் கிடையாது. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து வைக்க வேண்டிய அடி வைக்கணும். இதெல்லாம் கூட்டம் கிடையாது இப்போ கார் நிற்கிறதுலாம். இன்னும் ராமேஸ்வரத்துக்கு 49 கிலோமீட்டர் இருக்குது ராம்நாட்டிலேருந்து. தனுஷ்கோடிக்கு 68, அரிச்சமுனைக்கு 73 கிலோமீட்டர். எல்லாம் ஸ்ட்ரைட் ரோடு. எவ்வளோ ரூட்டு, எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் இங்கேருந்து நம்ம ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும் ராம்நாட்டில் இருந்து. இத்தனைக்கும் 49ன்னா பாம்பன் பாலத்தை தொடுற அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாம்பன் பாலத்தை தாண்டி உள்ளே போகணும், அது வேறு. ஆமாம், அதுதான் 49 தான் இருந்துச்சு இன்னைக்கு. இன்னும் 1.5 மணி நேரம் ட்ராவல் இருக்கும், 1 மணி நேரம். ஏன்னா இந்த ரோடும் சின்னதாக தான் இருக்கும், வண்டியும் எய்த்து எய்த்து வந்துட்டுருக்கும். நம்ம ஏறியும் போக முடியாது, ரொம்ப சிக்கல் இருக்குது ஏறி பண்ணாலும் இந்த இடத்துல. ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இடையில எப்படினாலும் யார் ட்ராவல் பண்ணாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டீயோ ஒரு அது என்னது ஜூஸோ குடிச்சிட்டு தான் மூவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியிலேருந்தோ இல்லை ராம்நாட்டில் இருந்து ராமேஸ்வரம் போகிற வழியில் சூப்பரான ஒரு டீ குடிக்கிற ஸ்பாட் நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மண்டபம் பக்கத்தில் இருக்கிற தாய் செட்டிநாடு, சரிங்களா? இப்போ நான் கடையை நோக்கி தான் போயிட்டு இருக்கேன், பக்கத்தில் வரப்போகுது. அந்த கடையில் டீ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்நாக்ஸ்னாலும் சரி அவ்வளோ சூப்பராக போட்டு தருவாங்க. அந்த கடையில் என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குது, நான் டீ போடுறது எல்லாத்தையும் காமிக்கிறேன்னா. இன்னும் நான் பக்கத்தில் போகல, போயிட்டு தான் இருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு நான் இவ்வளோ நாள் டீ ரொம்ப டீ குடிச்சிட்டு இருக்கேன். இந்த டீ வந்து எனக்கு தனி ஒரு ஸ்பெஷல்னே சொல்லுவேன். அவ்வளோ எனக்கு டீ குடிக்கிற பழக்கம் அவ்வளோ கிடையாது. எப்போமாச்சும் நான் குடிக்கிற ஆள் நான்லாம் டீ. நானே இந்த டீயை வந்து விரும்பி எனக்கு டீ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்னா அப்போ இந்த கடையில் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கண்ணே. டீ கடை பக்கத்தில் வந்துட்டு மண்டபம் பக்கத்தில் இருக்கிற தாய் செட்டிநாடு சரிங்களா. இவங்க கடையை தாண்டி தான் நீங்கள் வந்து பாலத்தில் ஏறணும். பாலத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்தில் இருக்கும். இந்த வந்துட்டு பாருங்க, லெஃப்ட் சைடில் இருக்கும் தாய் செட்டிநாடு. பாருங்க, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்களேன். செம்ம சூடாக இருக்கு. இதுவும் சுட சுட தான் எடுத்தாங்க. இந்த போண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்கள்ட்ட. இந்த போண்டா குட்டிக்கோன்னு இருக்கும். அப்பா இங்கே டீ குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக எப்போ வந்தாலும் இந்த கடையில் தான் வந்து டீ குடிச்சிட்டு போவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இனிப்பு போண்டா குட்டியாக இருக்கும். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு கார் ஓட்டிட்டு வந்ததுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். சிக்கன் கட்லெட் தான் அது. அருமையான கட்லெட்.
சிக்கன் ரோல் ஆவி பறக்க பறக்க இருக்குங்க. சூப்பராக இருக்கு ரோல். சூப்பரான ஒரு டீயை குடிச்சிட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து ராமேஸ்வரத்துக்கு கிளம்பியாச்சுங்க. போகும்போது பாம்பன் பாலத்தெல்லாம் காமிங்க, எவ்வளோ அழகாக இருக்கு என்ன இதுன்னு பாருங்கண்ணா. டீ நீங்கள் எப்போ வந்தாலும் மண்டபம் பக்கத்தில் இருக்கிற தாய் செட்டிநாடு மெஸ்ஸு நீங்கள் மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டீ அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். எப்பயுமே இந்த கடையில் கூட்டம் இருக்கும். டீ குடிக்கிறதுக்குன்னு இவங்களுக்கு சாப்பாடு, மதியம் சாப்பாடு இருக்குது, மீன் குழம்பு சாப்பாடு எல்லாமே இருக்குது. அந்த வீடியோ நான் தனியாக ஒரு நாள் போடுறேன்னா எப்பாச்சும் நேரம் கிடைக்கும்போது வாங்க, அழகான பாம்பன் பாலத்தை வியூவை பார்ப்போம்.
பாலத்து மேலே பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, யாருமே நிற்க விடல. போலீஸ் வந்து அதில் வண்டி நின்றாலே டிராஃபிக் ஆயிரும். சில நேரங்களில் அதிகமான ஆக்சிடெண்ட்டும் ஆகுங்க. அதனால யாரையுமே நிற்கலாம், நம்ம காரோ பைக்கோ இல்லாமல் அங்கே எங்கேயோ தூரமாக விட்டுட்டு நடந்து வந்து வேண்டாம் நிற்கலாம். அந்த இடத்துல நின்று வியூ பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். சூரியன் இப்போ சாயங்காலம் நேரம், சூரியன் வந்து மறையிற டைம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த சன்லைட்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக சூப்பராகவே இருக்கும். பார்த்துருந்தா உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும். கூட்டம் நல்லா அலமோதும். சீசன் டைமில் பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த இடத்துல எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம் இருக்குங்க. ஏன் அப்போ இங்கேருந்து கட்டோடு வச்சுட்டாங்க பாருங்களேன். எத்தனை கட்டோடு என்னெல்லாம் போலயே, 1 2 இதுலேயே பாருங்களேன் தலைவருக்கு கட்டோடு இருக்கு. இது வரைக்கும் 2 கட்டோடு ஆயிட்டு, இங்கிட்டு 1 3, இது 1 3. பாப்போம் எத்தனை கட்டோடு இருக்குங்க. பாம்பனில் இப்போ தான் இறங்குறேன். இறங்கணுன்னா நான் 3 கட்டோட பார்த்துட்டேன். வேறு எது கட்டோட வருதா? 3 அந்த ஒன்று இருக்கு. இவங்களே எல்லாத்தையும் அடையாளம் கொடுத்துருக்காங்கன்னா 4 வரிசையாட்டு இருக்காங்க. 4, அதுக்கப்புறம் இங்கிட்டு இந்த ஒன்று 5, 5 கட்டோடு, 5 5, இந்த ஒன்று 6. வரிசையாக ராமேஸ்வரம் தீவு உள்ள வச்சுருப்பாங்க போலயே கட்டோடு. 6 1 7, இந்த 8, 8ஆச்சா? 8 8 8 8 8. எங்கே அடுத்த கட்டோடு இங்கே காணோம். இறங்கினோடனே இருந்துச்சு கட்டோடு காணோம். 8 கட்டோடு இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னும் இருக்குது கட்டோடு, பார்க்கலாம். ஏப்பா ஆரம்பத்துல இருந்தே இதுதான். இது எல்லாமே ராமேஸ்வரம் தீவுங்க. ராமேஸ்வரங்கிறது ஒரு தீவு. அதை இணைக்கிறது தான் அந்த ட்ரெயின் பாலமும் பஸ்ஸு பாலம் தான் இணைக்கும். இங்கே ராமேஸ்வரத்துக்கு உள்ளே போகும்போது வந்து நம்மளுக்கு வந்து டோலில் அடிச்சிரும். 100 ரூபா என்ட்ரி. என்ட்ரி லைன் அந்த அதில் காமிக்க பாருங்க. அதான் என் கார் நம்பரோட போட்டு காமிச்சிரும். இது வந்து ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸுக்கு வந்து 100 ரூபா. நம்ம ராமேஸ்வரம் தீவுக்குள்ளே இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிறலாம். எந்த கார் வந்தாலும் கண்டிப்பாக 100 ரூபா கொடுத்தாகணும். லோக்கல் காரங்களுக்கு மட்டும் கிடையாது. TN 65 போட்டிருப்பாங்களா, அவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ. அவங்க பாட்டில் எப்போனாலும் போயிட்டு வரலாம். நம்ம வெளியூர்னால 69 தூத்துக்குடி மாவட்டம். எனக்கு நான் காசு கட்டி தான் இந்த ராமேஸ்வரம் தீவுக்குள்ளே வரணும். இத்தனைக்கும் எங்கள் அம்மா பிறந்த ஊர். எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஓகே, அவங்க ஏதோ மெயின்டெனன்ஸுக்கு வாங்குறாங்க, அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. போட்டோம்.
ஓகே ப்ரோ, இதான் ராமேஸ்வரத்தோட பஸ் ஸ்டாண்டுங்க. சின்ன பிள்ளையே இல்லை, நாங்கள் வந்து அடிக்கடி அடிக்கடி இங்கே தான் வந்து பஸ் ஏறுவோம் ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்டு. முக்கியமாக ஒன்று, நம்ம ராமேஸ்வரத்துக்கு வரும்போது பஸ்ஸில் வரும்போது பஸ் அங்கேயே நிப்பாட்டிடுவாங்க. இந்த லைன் ஃபுல்லாமே வேன் மூலியமாக தான் உள்ள ட்ராவல்ஸ் இருக்கும். அது மூலியமாக தான் உள்ளே போக முடியும். எவ்வளோ பெரிய பஸ் வந்தாலும் அதில் நிப்பாட்டி வேன் மூலியமாக தான் லோக்கலுக்குள்ளே போக முடியும். இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இதுதான் பஸ் ஸ்டாண்ட், பார்த்துக்கோங்க. ஒரு பஸ்ஸுக்காண்டிலாம் காற்று கடந்த காலங்கள் இருக்குது. நாங்களாம் மணிக்கணக்கில் ட்ராவல் பண்ணி போவோம் ஊருக்கு. இதை தாண்டி தான் ஹோட்டல் இருக்குது. ஹோட்டல் நல்ல பெரிய ஹோட்டலாக தான் இருக்குது. எந்த ஹோட்டல் நான் காமிக்கிறேன். ஹோட்டலுக்கு வந்தாச்சு. அந்த ஹோட்டல் பார்க்கிங் தான் எங்கன்னு தெரியலையே, சுற்றி வர ஒரு நினைக்கிறேன். ஆனால் எங்கே பார்ப்போம். ஆமாம், இந்த இருக்குது ஹோட்டல். ஹோட்டல் பரவாயில்லைங்க, 4.9 கொடுத்துருக்காங்க அந்த ஹோட்டலுக்கு. ரூம்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும் போல். லைட்டு இவ்வளோ பெருசாக புதிய வாசலில். பார்க்கிங்கில் விட்டுட்டு வருமோ கேட்டு போயிருமோ. புது ஹோட்டலுங்க, எல்லாமே இப்போ தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. லிஃப்ட்லாம் வச்சுருக்காங்க. தலைவர், இது காற்றடிச்சா விழுகாதா? இந்த இது காற்றடிச்சா ஒரு ரொம்ப ஓப்பனில் இருக்கு, அதான் கேட்டேன். சார்ஜரோட எடுத்துட்டேன். எந்த ரூமு? சூப்பராக இருக்கு.
ப்ரோ இங்கே ப்ளேஸ் பண்ணிடுவா லக்கேஜ்.
ஆ ஓகே.
பரவாயில்ல.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நல்லா ஓப்பன் பண்ணோன்னா நல்லா ஸ்மெல்லு நல்லா இருக்கு. ரூம் ஸ்ப்ரே எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லா ஏசி இருக்குது. சூப்பர். சில ஹோட்டலுக்கு உள்ளே போனாலே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். முக்கியமான ஹோட்டலுக்கு வந்தோன்னா என்னத்தை பார்க்கணும்னா டாய்லெட்ஸ் சூப்பருங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. செம்ம தெளிவு, சூப்பராக இருக்குது. ஷவர், ஹாட் வாட்டர் எல்லாமே இருக்கு போல். ஒர்த்து ஹோட்டல். பெட்டு அதை பார்க்கணும்ல மெயினாக. ஓகே, உட்காந்து உட்காந்து பார்த்துக்கலாம். சரி, இனிமேல் நாங்கள் குளிச்சுட்டு கிளம்பிட்டு நேராக நம்ம ரிசப்ஷன் போயிடுவோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து ரிசப்ஷன், அதுக்காண்டி ரெடி ஆயிடுவோம். வாங்க.
One hour later.
ஊர்லேருந்து கிளம்பி வரும்போது காரை நல்லா கழுவி வாஷ் பண்ணி சூப்பராக வாஷ் பண்ணி தருவாங்க எங்கள் ஏரியாவில் தூத்துக்குடியில் இருக்கிறவங்க. கழுவி கொண்டு வந்தால் நாம் எப்போல்லாம் காரை கழுவுறோமோ அப்போல்லாம் ஒன்று மழை பெய்யும், இல்லை ரோட்டில் போகும்போது ஏதாச்சும் சவதி அடிச்சிருவாங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. இது எனக்கு மட்டும் அனுபவம் இல்லை, எல்லாத்துக்குமே நடந்திருக்கும். இன்றைக்கி கரெக்டாக ராமேஸ்வரத்தில் நைட்டு மழை பெஞ்சிருக்கு பாருங்க. இப்போ மழை துளி காணோம், ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாகவே ஈரமாகவே இருக்குது. எப்படி மழை பெஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நம்ம கழுவுனது எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. எடுத்துருவோம். வாங்க அப்படியே நம்ம இப்போ ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போக போகிறோம். ஃபங்க்ஷன் வீட்டில் மண்டபத்தில் போய் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு பார்க்கலாண்ணே. வாங்க பார்க்கலாம்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.